பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு இன்றைய நாளில் அவர் வைத்திருக்கிற வார்த்தை என்ன? மார்க்கு நற்செய்தி புஸ்தகம் நான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சீடர்களும் படகுல பிரயாணம் பண்ணி அக்கறைக்கு போவதற்காக ஆண்டவர் சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி சீடரிடத்துல சொன்னார். இப்போ பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் தலையணையை வைத்து பின்னணியில நித்திரையாக இருக்கிறார். பலத்த சுழல் காற்று எழும்பி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் மோதி அடிக்க சீடர்கள் பயந்து போய் ஓடி வந்து ஆண்டவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்ல, ஆண்டவர் எழுந்து வந்து அந்த காற்றையும் கடலையும் அடக்கினார். அங்கே பெரிய அமைதல் உண்டாயிற்று என்கிறதாக அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதை செய்து முடித்து விட்டு தம்முடைய சீடர்களை பார்த்து கேட்கிறார், ஏன் பயந்தீங்க? உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் ஏன் போனது என்பதாக கேட்கிறார். அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த காற்றையும் கடலையும் சீடர்களே தங்களுடைய விசுவாசத்தினால அடக்கி இருக்க முடியும், அதை அமைதலாக்கி இருக்க முடியும். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அக்கறைக்கு போவோம் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வாக்கை கொடுத்து, ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து தான் அவர்களோடு கூட பிரயாணம் பண்ணுகிறார். இன்றைக்கு வருஷத்தின் இந்த ஆரம்ப நாட்களில் நம்ம இருக்கிறோம். கர்த்தர் நமக்கும் அருமையான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார் இல்லையா? நான் உன்னை விருத்தியடைய பண்ணுவேன் என்பதாக. உங்களுடைய குடும்பத்தை அவர் தழைக்க செய்ய போகிறார், விருத்தியடைய பண்ண போகிறார். திருமண பாக்கியங்கள் இந்த வருஷத்துல அது உண்டாக போகிறது. கர்ப்பத்தில் இருக்கிற தடைகளை நீக்கி பிள்ளை பாக்கியத்தை தேவன் கட்டளையிட போகிறார். உங்களுடைய ஐஸ்வர்யத்தில் விருத்தியடைய செய்து வர வர உங்களை பெரிய மனுஷனாக தேவன் ஆக்குவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். தெய்வீக ஞானத்தில் விருத்தியடைய செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்பத்தக்கதாக தேவனுடைய ஆலயமாக இருக்கிற நமக்குள்ளாக தேவனுடைய அக்கினி இறங்கத்தக்கதாக அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில விருத்தி அடைய செய்வேன் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, நம்முடைய சரீர ஆரோக்கியத்தில் பலத்தை விருத்தி அடைய செய்து தீர்க்க ஆயுசை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணி இப்போ அவரோடு கூட படகுல பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஒன்பது நாள் பத்து நாள் ஆகிவிட்டது. ஆனால் அதுக்குள்ளவே புயல் அடிக்க ஆரம்பித்து விட்டது இல்லையா? நம்முடைய சரீர ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு குறைவு வந்து விட்டது என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அல்லது குடும்ப காரியத்தில் அந்த தடைகளை பார்த்து ஒரு முயற்சி எடுத்தீங்க, அதுக்குள்ளே அந்த புயல் அடித்து விட்டது, அதை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். அல்லது பொருளாதாரத்தில் ஒரு விருத்தி உண்டாகுன்னு சொல்லி பார்த்தாக்கா அங்கே எழும்புகிற புயலை பார்த்தா அங்கே விருத்தி உண்டாகிறது போல இல்லை என்கிறது போல நீங்கள் குழம்பி இருக்கலாம். தெய்வீக ஞானத்தில் நீங்கள் வளரும்படிக்காக தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதில் பல தடைகள் புயல்கள் வந்துவிட்டு சோர்ந்து போகியிருக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசுவை பார்த்து சீடர்கள் பயத்தில் அவங்க பதறுகிறார்கள். போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்பதாக. இல்லை இல்லை, ஆண்டவர் நமக்கு வாக்கை கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ நீங்களும் நானும் தான் உங்களுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு விரோதமாக எந்த சூழ்நிலைகள் எழும்பினாலும் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால அந்த சூழ்நிலைகளை அடங்க பண்ணும்படிக்காக, அமைதல் ஆக்கும்படிக்காக, கட்டளை கொடுக்கும்படிக்கு இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பலப்படுத்துகிறார். அந்த சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போய்விடுவதற்காக இல்லை. அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அதே போல தான் இந்த வருஷத்தில் ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நமக்கு கொடுத்து இந்த வருஷம் முழுவதையும் நம்மை தாங்கி நடத்துவதற்காக கொடுத்திருக்கிறார். அப்போ அதற்கு விரோதமாக புயல் வரும். ஏன்னா கடலில் தானே பிரயாணம் பண்ணுகிறோம், படகுல தானே பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். காற்றுகள் அடிக்கும், படகு நிரம்பத்தக்கதாக புயல் வரலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தின் மேலுள்ள விசுவாசத்தில் நிரம்பி நீங்களும் நானும் தான் அதை அடக்கும்படிக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுக்கிறார். பயப்படாதீங்க, சோர்ந்து போகாமல் இருங்க, கவலைப்படாமல் இருங்க. விசுவாசத்தில் உறுதியாக இருந்து கர்த்தருடைய நாமத்தினால அந்த அலைகளை எல்லாம் நீங்கள் அடக்கி போடுவீர்கள். அந்த சுழல் காற்றுகள் எல்லாவற்றையும் நீங்கள் அமைதலாக்கி போடுவீங்க. உங்களுடைய பிரயாணம் சமாதானமாக இருக்கும். வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து எங்களோடு கூட பிரயாணம் பண்ணுகிற தேவன், அதற்கு விரோதமாக எந்த சூழ்நிலைகள் எழும்பினாலும், எங்களுடைய குடும்பம் தழைப்பதற்கு விரோதமாக எந்த சூழ்நிலைகள் எழும்பினாலும், எங்களுடைய பொருளாதாரத்தில் எந்த குறைவுகள் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலைகள் எழும்பினாலும், எங்களுடைய சரீர ஆரோக்கியத்தில் அல்லது எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் விரோதமாக எந்த சூழ்நிலைகள் எழும்பினாலும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் அவைகளை கடிந்து கொள்ளுகிறோம். நாங்கள் அவைகளை அமைதலாக்கி போடுகிறோம். எங்களுக்குள்ளாக அந்த விசுவாசத்தை நீர் இந்த நாளிலே கூட பலப்படுத்துவீராக. வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருந்து இந்த வருஷம் முழுவதும் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தை எங்கள் வாழ்க்கையில நீர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பயத்திற்கு இடம் கொடுக்க மாட்டோம், கவலைகளுக்கும் சோர்வுகளுக்கும் இடம் கொடுக்க மாட்டோம். வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் எங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய நாமம், அவருடைய நாமத்தின் வல்லமை எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால நாங்கள் ஜெயம் கொள்வோம் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால் அறிக்கை செய்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் நிச்சயமாக வாக்குத்தத்தத்தை சுதந்தரிப்பீர்கள். இயேசுவின் நாமத்தை உறுதியாக பற்றிக் கொள்வோம். ஆமேன்.